டீச்சர் டீச்சர் இல்லைன்னா ஒரு வந்திருக்குமான்னு எனக்கு தெரியவே இல்லை சின்ன வந்து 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 அவங்க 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 மாதிரியே கொஞ்சம் வாங்க நம்ம நம்ம கூப்பிட்டு படிக்கிறத என்கரேஜ் பண்ணுவாங்க நினைக்கிறப்போ அப்படி இல்லனா ஒருவேளை இருந்திருக்குமா அப்படின்னு தெரியல அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து என்னுடைய கல்வி காலங்களில் குறிப்பா அரசு கல்வியில அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிச்சதுல வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கான்பிடென்ட் அப்புறம் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுத்தது அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் இன்னொன்று நான் என்னவா ஆகணும்ன்ற ஒரு யோசனையை எனக்கு கொடுத்தது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் அண்ட் கவர்மெண்ட் காலேஜ் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்ல படிச்சது ரெண்டு விஷயம் தான் வந்து பயங்கரமா டிசைட் பண்ணிச்சு காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப மெயின் குறிப்பா இந்த ஹால் எல்லாமே நான் நினைக்கிறேன் ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நம்முடைய சொசைட்டியில நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே நமக்கு வந்து இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்கள் ரொம்ப முக்கியமானதா வந்து இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னமும் கூட இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது வந்து நடந்து இருக்க அந்த கண்காட்சி நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு கண்காட்சியா நான் இதை வந்து பாக்குறேன் நான் நிறைய இப்ப பழனிக்குமார் வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி வந்து ஒரு பசங்களை வந்து உருவாக்கி நிறைய பேர் வந்து புது சைட்ல வந்து அவங்களை கொண்டு போயிட்டு அவங்களுடைய விசனை கொண்டு வரதுக்கான நிறைய வேலைகளை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கேன் அந்த இதுவும் ரொம்ப முக்கியமானதான் நான் வந்து நினைக்கிறேன் ஏன்னா இதோட தலைப்பு கண்டிராத கோணங்கள் அப்படின்னு இருக்கு நான் எப்பவுமே இந்த பர்ஸ்பெக்டிவ் பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன் என்னோட திரைப்படங்கள்ல கூட நான் அதுதான் சொல்லியிருக்கிறேன் லைக் வந்து யாருடைய வாழ்க்கைய இப்ப நான் வந்து ஒரு கதை சொன்ன சொல்ல போறேன்னு வச்சுங்களேன் சினிமால ரொம்ப டார்க்கா இருக்குதுன்னு சொல்லுவாங்க நான் மெட்ராஸ் கதையை நிறைய இடத்துல சொல்றப்போ அதுதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்தது என்னன்னா ரொம்ப டார்க்கா இருக்கு ஒரு ஸ்லம் பேஸ்ட் கதைனாவே டார்க் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அவங்க மைண்ட்ல இருக்கு ஆனா எனக்கு எப்பவுமே ஸ்லம்ல நான் வாழ்ந்த நான் வந்து என்னுடைய வாழ்க்கை டார்க்கா இருந்ததே இல்லை என் வாழ்க்கை வந்து பயங்கர கலர்ஃபுல்லா இருந்திருக்கு சந்தோஷமா இருக்கு இருந்திருக்கு கொண்டாட்டமா இருந்திருக்கு ஆனா இந்த தலித் லைஃப் பேஸ்டா ஒரு ஸ்லம் லைஃப் பேஸ்டா வந்து நான் ஒரு கதை சொல்ல போறேன்னு சொன்னேன் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அவங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கு அந்த பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா இது டார்க்கு இது ரொம்ப சோகம் அந்த மாதிரி என்ன சில ஸ்டீரோட் இமேஜஸ் இருக்கு ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல அந்த எண்ணங்களை பிரேக் பண்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா நான் வந்து பார்த்தேன் அதனாலதான் வந்து கலர்ஃபுல்லா வந்து ஒரு படத்தை வந்து ஒர்க் பண்ணோம் ஆனா அதுல வந்து எந்த விதமான கலர் பூச்சிகளும் இல்லை நீங்க ஒரு ஸ்லம்ல தான் எடுத்துருப்போம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வால்ல வந்து ஒரு பெயிண்ட் கூட பண்ணல அதாவது ஒரு பிரேம்காக ஒரு எக்ஸ்ட்ரா பெயிண்ட் பண்ணுவோம் அந்த பெயிண்ட் பண்ணி அந்த இமேஜை நிறுத்தி அவங்களை வந்து கலர்ஃபுல்லா காட்டுவோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் மெனக்கெடவே இல்ல என்ன வாழ் இருக்கோ என்ன மனிதர்கள் அங்க இருந்தாங்களோ அந்த மனிதர்களை கொண்டு போயிட்டு நிக்க வச்சு நடிக்க வச்சு எடுத்தப்படும் அது எக்ஸ்ட்ரா எந்த ஊக்கமே வந்து அதில் வந்து பண்ணல எக்ஸ்ட்ரா லைட் கூட சொல்கிறேன் சினிமா போய் வந்து கிளீர் பண்ணிருப்பாரு யாரு முரளி பண்ணிருப்பாரு முரளிசார்கிட்ட நாங்களும் முரளிசாரை பேசிக்கிட்டதே இதுதான் அந்த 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 லொக்காலிட்டிய லைட் பண்ணி நம்ம வேற எதுவும் என்ன இருக்கோ அந்த சோர்ஸ் வந்து நம்ம கேப்சர் பண்ண ட்ரை பண்ணலாம் நம்ம ட்ரை பண்ணோம் அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து பயங்கர ஒர்க் ஆச்சு மெட்ராஸ் வந்ததுக்கு அப்புறம் மெட்ராஸ் பெர்ஸ்பெக்டிவ் ஒரு யோசனை இருக்குல்ல ஸ்லம் கதைகள் என்னாவே குறிப்பா அட்டகத்தின்னு ஒரு படம் எடுத்தேன் அட்டகத்தி படம் எடுத்துட்டு வந்து ஒருத்தர் வந்து படம் பார்த்தாரு படம் பார்த்து முடிச்சோடனே சொன்னாரு இது வந்து ஆரண்ய காண்டம் படம் சொன்னாரு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது காண்டம் படத்துக்கும் அட்டகத்திக்கும் வந்து பெரிய ஒரு டிராஸ்டிக்கான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆரண்ய காண்டம் லைஃபும் அட்டகத்தியும் ஒரே லைஃபா இருக்கு அதனால இந்த லைஃப் காண்டம் வந்து ஒரு ஆக்ஷனை வந்து கையாளுது ஆனா அட்டகத்தி அப்படியே ஒரு ரொமாண்டிசத்தையும் ஒரு காதலையும் கையாளுது ஆனா அந்த வாழ்க்கை வெவ்வேறு வகையான கதையை சொன்னாலும் அது வந்து ஒரு ஒரு டார்க்கான ஸ்பேஸ்ல ரெண்டும் ஒரே மாதிரியான கதைன்னு பாக்குற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல அதை பிரேக் பண்றதுதான் ஒரு பெரிய வேலையா இருந்தது மெட்ராஸ் படமும் அதே தான் செஞ்சது ஆனா மெட்ராஸ் படம் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்தது நான் ஏன் இது வந்து சொல்றேன்னா அந்த பெர்ஸ்பெக்டிவ் ரொம்ப முக்கியம் நினைக்கிறத சேஞ்ச் பண்றது இந்த சென்சார் போர்டு வந்து படம் பாக்குறாங்க சென்சார் போர்டு படம் பார்த்துட்டு அந்த படத்தை வந்து இந்த படத்துக்கு வேணா நாங்க ஏ ப்ளஸ் தரோம்னு சொன்னாங்க ஏங்க ஏ பிளேஸ் தருவீங்க அப்படின்னு நான் கேட்டேன் அதுக்கு அவங்க சொன்னாங்க ஸ்லம்ல இருக்கிறவங்கள பத்தி தானே படம் எடுத்திருக்கிறீங்க நீங்க போய் ஸ்லம்ல இருக்கிற மக்களுக்கு மட்டும் காட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிவிகேட் நாங்கள் கூட கிரியேட் பண்றோம் காரணம் வந்து இந்த படம் வந்து ரவுடிகளுக்கான படம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது நீங்க எப்படி வந்து ஸ்லம்ல வர மக்களை ரவுடிகள் நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு கேள்வி கேட்டேன் நான் தான் வரேன் நானும் ஸ்லம் பேஸ்ட்டு பையன் தான் அப்போ இங்க நான் வந்து ஒரு ரவுடியா அப்படின்னு வந்து கேள்வி இல்ல இந்த படம் வந்து ரவுடிங்களுக்கான படம் அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் பயங்கரமா ஃபைட் பண்ணி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு இந்திய சினிமாவில் தமிழ் சினிமாவில் மெட்ராஸ் வந்து ஒரு புதிய பர்ஸ்பெக்டிவ் கிரியேட் பண்ணிச்சு அது பயங்கரமா மக்களுக்கு வந்து பிடிச்சது மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்குள்ள உண்டாக்குன ஒரு படமா அது வந்து மாறுச்சு சோ இந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து ஏற்கனவே இந்த பொது புத்தியில இந்த சமூகம் உருவாக்கி வைத்திருக்கிற பெர்ஸ்பெக்டிவ் இந்த மாதிரியான மனிதர்கள் இந்த மாதிரியான மக்கள் இப்படி வாழற பகுதிகள் யோசனைகள் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு எழுதப்படாத ஆல்ரெடி வலிமை வன்மையான எண்ணங்களுக்குள்ள சிக்க வைக்கிற ஒரு ஒரு தாட் குள்ள பிக்ஸ் பண்ண வச்சிருக்க இந்த பெர்ஸ்பெக்டிவ் பிரேக் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா ஆச்சு ஆனா இன்னைக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியான ஒரு பாதையா மாறி இருக்கு இன்னைக்கு ப்ளூ ஸ்டார் வரைக்கும் வந்து அதோட பயணம் வந்து தொடருது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு திரைப்படமா அதோட கலர்ஸ் அதோட லைஃப் வந்து மக்கள் எல்லாரும் கொண்டாடுற ஒரு இடத்துக்கு வந்திருக்குன்னா அது ஒரு பெரிய ஒரு அந்த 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 பெர்ஸ்பெக்டிவ் எண்ணங்களை உடைத்து ஒரு மாற்று பெர்ஸ்பெக்டிவா ஒரு இயல்பான இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ முன்வைக்கிறதே வந்து ஒரு பெரிய சவாலா இருந்திருக்கு அவளை அங்க இருக்குமே இன்ப வந்து ரொம்ப சூப்பர் வந்து ஆங்கிள் பண்ணிருக்காங்க அப்படி நான் நினைக்கிறேன் பயங்கரமா இருக்கு இந்த ফারஸ்ட் போட்டோல இங்க இருந்து அப்படியே இந்த உலகத்துக்குள்ள நுழையிறப்போ இந்த குழந்தைகள் வந்து அவங்களுடைய எண்ணங்களோட பெர்ஸ்பெக்டிவோ அவங்களுடைய அழகியல் தன்மைகள் ரொம்ப இயல்பா இருக்கு நீங்க மெனக்கடவே வேணாம் அதுதான் இவங்க லைஃப்ல வந்து அழகியல் அப்படின்றது வண்ணங்கள் அப்படின்றது ரொம்ப இயல்பா இருக்கு ஆனா இருந்து பாக்குறவங்க வந்து இந்த வண்ணத்தையும் இந்த அழகியலோ அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்ப இந்த குழந்தைகள் வந்து கண்களில் இருந்து ஒரு உலகம் அந்த உலகம் என்னன்னா இவர்கள் பார்க்க அதாவது யாரெல்லாம் இந்த பார்க்க மறுத்தார்களோ பார்க்க விருப்பம் வழமையான கண்களோடு யாரெல்லாம் இந்த கோணங்களை பார்த்தார்களோ அந்த கோணங்களை ஒதுக்கிட்டு இவங்க ரொம்ப இயல்பா இது எங்க வீடு இது வந்து தெருவில் இருக்கிற பூச்சி இது எங்களுடைய சிரிப்பு மித்ரன் எடுத்திருக்கான் செம்மையா தருவோம் பயங்கரமா இருந்தது ஒருத்தர் அவனுடைய போட்டோகிராபி போய் பாருங்களேன் சூப்பரா இருக்கு செம்ம லைஃப் அது இந்த லைஃப் வந்து செம்ம சூப்பரா இருக்கு நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணவே முடியாது ரொம்ப இயல்பா இருக்கிற இயல்பா இருக்கிற உலகத்தை வாழ்வை அவர்களுடைய இயல்பிலிருந்து படம் பிடிக்கிறது இருக்குது அந்த படம் பிடிச்சு அப்படி காட்டுறது இருக்குது இது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து இதை வந்து பள்ளி கல்வித்துறை தமிழ்நாடு பள்ளி பள்ளிக்கல்வித்துறை வந்து இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாக எடுத்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் குறிப்பாக வந்து குழந்தைகள் அரசு அரசுல அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க கிட்ட எத்தனை சேர்க்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கிற முடிவு வந்து ரொம்ப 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 முக்கியமானதா அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு தமிழ் சூழல்ல இந்திய சூழல்ல இருக்கிற சிக்கல்களுக்கு அந்த அரசியல் சிக்கல்களுக்குள்ள ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரீடமா இருக்கணும் ஒரு ஆர்டிஸ்ட் எந்த மாதிரி யோசிக்கணும் ஒரு ஆர்டிஸ்ட் உருவாகிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கு அந்த வகையில குழந்தைகள் படிக்கிறப்பவே ஒரு ஆர்டிஸ்டா அவங்கள வந்து இந்த உலகத்தை வந்து பார்க்க வச்சு ஒரு சமூக நோக்கோட ஒரு தன்னை சுத்திருக்கிற ஒரு உலகத்தை கண் திறந்து ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு வந்து உண்டாக்கி கொடுத்துருக்கிறாங்க இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வா நான் பாக்குறேன் அண்ட் வந்து தமிழுக்கு வந்து வாழ்த்துக்கள் ரொம்ப முக்கியமான ஒரு முன்னெடுப்பு இது தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் அந்த ஸ்டேஜ் வந்து பேசிட்டு மாதிரியான நம்பிக்கைக்குரிய மிக முக்கியமான ஒரு என்ன சொல்றது ஒரு ஒளிப்பட கலைஞரோட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அவரோட ஒர்க் வந்து பயங்கரமானது அவரு இந்த சினிமா வந்து அவர் செஞ்ச மாற்றங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சவாலானது அது யாரும் இனி வரைக்கும் வந்து பண்ணாது அவர் அவர் வந்து பிலிம் இருக்கிற காலகட்டத்துக்கு அவர் வந்து செஞ்சு வந்து பயங்கரமா பண்ணியிருக்காரு அவருடைய மிகப்பெரிய தீவிர ஃபாலோவர் நானே அண்ட் அவரோட நான் இந்த ஸ்டேஜை பகிர்ந்துக்களை எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நன்றியும் சார் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்குமே நன்றி வாழ்த்துக்கள் தொடர்ந்து செய்யுங்க நன்றி